கடலூர் மாவட்டம் விருத்தாச்சலம் முதன்மை சார்பு நீதிமன்ற திறந்தவெளி அறையில் தேசிய அளவிலான மக்கள் நீதிமன்றம் நடைபெற்றது. முதன்மை சார்பு நீதிபதி ஜெகதீஸ்வரி தலைமையில் நடைபெற்ற இந்த மக்கள் நீதிமன்றத்தில் மோட்டார் வாகன விபத்து காப்பீடு வழக்குகள், சிவில் வழக்குகள், காசோலை மோசடி வழக்குகள், வங்கிக் கடன் வழக்குகள் மற்றும் காவல் நிலைய அபராத வழக்குகள் என 147 வழக்குகளுக்கு 10,71,16,370 ரூபாய் தீர்வு காணப்பட்டது. தூத்துக்குடி விமான நிலையத்தில் காங்கிரஸ் கட்சி செயல் தலைவரும் கடலூர் நாடாளுமன்ற உறுப்பினருமான விஷ்ணு பிரசாத் செய்தியாளர்களை சந்தித்து பேசினார். அப்போது எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல்காந்தி நாட்டு மக்களுக்காக நல்லது செய்கிறார், அதை பொறுத்துக் கொள்ள முடியாத பாசிச பாஜக அரசு அரசியல் சாயம் பூசுகிறது என்று தெரிவித்தார்.
எப்பொழுது இந்த நிறுவனங்களுக்கு, எண்ணெய் நிறுவனங்களுக்கே விலையை நிர்ணயம் செய்யக்கூடிய ஒரு அனுமதியை தந்தார்களோ அப்பொழுதே நம்முடைய நாடு நம்முடைய மக்களுக்கு தேவை அத்தியாவசிய பொருட்களை விலையை கட்டுப்படுவதிலே தவறிவிட்டது. ஒரு ரெகுலேட்டரி பாடி என்று சொல்வார்கள், அதை வைத்துத்தான் இந்த விலையை நிர்ணயிக்க வேண்டும். ஆனால் அப்படி செய்யாமல் எண்ணெய் நிறுவனங்கள் பல பல லட்சம் கோடி லாபங்களை பெறுவதற்கு ஏதுவாக இந்த அரசாங்கம் தொடர்ந்து செயல்பட்டு கொண்டிருக்கிறது. இதன் மூலம் சராசரி மக்கள் அத்தனை பேரும் வாழ்வாதாரத்தை இழந்து தவிக்கின்ற ஒரு அவலநிலை ஏற்பட்டு கொண்டிருக்கிறது. கச்சா எண்ணெய் விலை $70 கீழ் குறைந்து விட்டாலும் கூட இந்த விலையை குறைக்காமல் அதே விலையை மக்கள் மீது திணிப்பதன் மூலம் இந்த அரசாங்கம் மக்கள் விரோத அரசாங்கம் என்பதை மீண்டும் ஒரு முறை மோடியின் தலைமையிலே நிரூபித்துக் கொண்டிருக்கிறார்கள்.
சென்னை அம்பத்தூர் அத்திப்பட்டு பகுதியைச் சேர்ந்தவர் சுதாகர். இவர் கடந்த ஜூலை மாதம் 31ஆம் தேதி தனது பிறந்த நாளை நண்பர்களுடன் கொண்டாடியுள்ளார். அப்போது அவரது நண்பர்கள் ஏற்பாடு செய்திருந்த கேக்கை தான் வைத்திருந்த பட்டாக்கத்தியால் வெட்டி கொண்டாடியதுடன் அதே பட்டாக்கத்தியால் நண்பர்களுக்கும் கேக்கை ஊட்டியுள்ளார். இதுகுறித்த வீடியோக்கள் தற்போது சமூக வலைதளங்களில் வைரலாகி பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியது. முன்னதாக அம்பத்தூர் CDH சாலையில் அம்பத்தூர் காவல் நிலையம் அருகே கடந்த ஜூலை மாதம் சுதாகர் தனது நண்பர்களுடன் இருசக்கர வாகனங்களில் பொதுமக்களை அச்சுறுத்தும் வகையில் இருசக்கர வாகனத்தை ஓட்டியதையும் முன்பக்க சக்கரத்தை தூக்கியவாறு சாகசம் செய்வதையும் வீடியோவாக பதிவு செய்து அதனை தனது இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் வெளியிட்ட நிலையில் போலீசாருக்கு அது குறித்த புகார்கள் சென்றுள்ளது. இதனையடுத்து போலீசார் அவரை எச்சரித்து அனுப்பி வைத்ததாக தெரிகிறது. இந்நிலையில் பட்டாக்கத்தியால் கேக் வெட்டி தனது பிறந்த நாளை கொண்டாடிய சுதாகர் மீது 2 பிரிவுகளின் கீழ் வழக்கு பதிவு செய்த போலீசார் அவரை கைது செய்து புழல் சிறையில் அடைத்தனர்.
புதுச்சேரி அரியாங்குப்பம் பகுதியில் மிகவும் பிரசித்தி பெற்ற புனித ஆரோக்கிய அன்னை ஆலயம் உள்ளது. இவ்வாலயத்தில் 334ஆம் ஆண்டு பெருவிழா கடந்த 6ஆம் தேதி கொடியேற்றத்துடன் தொடங்கி நடைபெற்று வருகிறது. ஆண்டு பெருவிழாவை ஒட்டி நாள்தோறும் காலை மற்றும் மாலை வேளைகளில் சிறப்பு திருப்பலி நடைபெற்று வருகிறது. இந்நிலையில் விழாவின் முக்கிய நிகழ்ச்சியான ஆடம்பர தேர்பவனி நடைபெற்றது. முன்னதாக சிறப்பு திருப்பலி நடத்தப்பட்டு ஆடம்பர தேர் அன்னையின் சுரூபம் வைக்கப்பட்டு தேர்பவனி நடைபெற்றது. பங்கு தந்தை ரொசாரியோ தலைமையில் நடைபெற்ற ஆடம்பர தேர்பவனியில் சட்டமன்ற உறுப்பினர் பாஸ்கர் உள்ளிட்ட ஏராளமான கிறிஸ்தவர்கள் கலந்து கொண்டு அன்னையின் பாடல்களை பாடியபடி தேர்பவனியில் கலந்து கொண்டனர். தென்காசி மாவட்டம் வல்லம் கிராமத்தைச் சேர்ந்தவர் வர்கீஸ். 51 வயதான இவர் அதே பகுதியைச் சேர்ந்த தனது அக்கா மகளின் மகளான 12 வயது உடைய தனது பேத்தி முறையான சிறுமியிடம் தவறான முறையில் நடக்க முயற்சித்ததாக கூறப்படுகிறது. இதுகுறித்து சிறுமி தனது பெற்றோரிடம் தெரிவித்ததை அடுத்து அவர்கள் தென்காசி மகளிர் காவல் நிலையத்தில் புகார் அளித்தனர். அந்த புகாரின் அடிப்படையில் விசாரணை செய்த மகளிர் காவல் நிலைய ஆய்வாளர் கவிதா பேத்தியிடம் தவறாக நடக்க முயன்ற வர்கீஸை போக்சோ சட்டத்தில் கைது செய்தனர். திருச்சி மாவட்டம் சிறுகனூர் அருகே PK அகரம் ஊராட்சியில் பேருந்து நிலையம் அருகில் பேரறிஞர் அண்ணா மற்றும் முன்னாள் முதலமைச்சர் கலைஞர் ஆகியோரின் திருவுருவ சிலை 6 அடி உயரத்தில் நிறுவப்பட்டுள்ளது. இதனை நகர்ப்புற வளர்ச்சித்துறை அமைச்சர் KN. Nehru திறந்து வைத்து இரண்டு தலைவர்களுக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார். இந்நிகழ்வில் திருச்சி மத்திய மாவட்ட செயலாளர் வைரமணி, லால்குடி சட்டமன்ற உறுப்பினர் சவுந்தரபாண்டியன், மண்ணச்சநல்லூர் சட்டமன்ற உறுப்பினர் கதிரவன் மற்றும் திமுக ஒன்றிய நகர கழக செயலாளர்கள் திரளாக பங்கேற்றனர். சென்னை பெரம்பூர் ராகவன் தெருவில் IOB வங்கியின் ATM மையம் இயங்கி வருகிறது. நேற்று ஞாயிற்றுக்கிழமை என்பதால் இரவு நேரத்தில் மக்களின் நடமாட்டம் குறைந்து இருந்த நிலையில் மர்ம நபர்கள் ஆயுதங்களால் ATM மையத்தின் கதவு கண்ணாடியை உடைத்து உள்ளே நுழைந்து ATM-இல் கொள்ளையடிக்க முயன்றனர். அப்போது அலாரம் சத்தம் கேட்டதால் அவர்கள் அங்கிருந்து தப்பி ஓடினர். இதுகுறித்த CCTV காட்சிகள் பதிவான நிலையில் செம்பியம் போலீசார் இந்த கொள்ளை சம்பவம் குறித்து வழக்கு பதிவு செய்து CCTV காட்சியில் பதிவான மர்ம நபர்கள் குறித்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். திருச்சி மாவட்டம் மருங்காபுரி ஒன்றியம் கல்லுப்பட்டியை சேர்ந்தவர் வெள்ளைச்சாமி. இவரது குடும்பத்தினர் அருகில் உள்ள விசேஷத்திற்காக வெளியே சென்றிருந்த நிலையில் வீட்டிலிருந்து கரும்புகை வந்ததை அடுத்து அருகிலிருந்தவர்கள் உடனடியாக துவரங்குறிச்சி தீயணைப்புத் துறையினருக்கு தகவல் அளித்தனர். அதன் பேரில் சம்பவ இடத்திற்கு சென்ற தீயணைப்புத் துறையினர் தண்ணீரை பீச்சியடித்து தீயை அணைத்து கட்டுக்குள் கொண்டு வந்தனர். இருப்பினும் இந்த தீ விபத்தில் வீட்டிலிருந்த 3 பீரோக்கள், துணிகள், பாடப்புத்தகங்கள், எலக்ட்ரிக் பொருட்கள் தீயிலிருந்து நாசமாயின. மேலும் தீ விபத்து மற்றும் சேதம் குறித்து தீயணைப்புத் துறையினர் மற்றும் துவரங்குறிச்சி காவல்துறையினர் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.
திருப்பத்தூர் மாவட்டம் ஆம்பூர் அடுத்த மாதனூர் பகுதியில் செயல்பட்டு வரும் அரசு மேல்நிலைப் பள்ளியில் கடந்த 1988-89 கல்வியாண்டில் படித்த முன்னாள் மாணவர்கள் வெவ்வேறு மாவட்டம் மற்றும் மாநிலங்களில் உள்ளனர். இந்நிலையில் வாட்ஸ்அப் குழு அமைத்து அதன் மூலம் 36 ஆண்டுகளுக்கு பின்னர் மாதனூர் பகுதியில் உள்ள தனியார் திருமண மண்டபத்தில் சந்தித்துக் கொண்டனர். அப்போது மாணவர்கள் தங்களுக்கு கல்வி கற்றுக் கொடுத்த ஆசிரியர்களால் தற்போது அரசு துறை மற்றும் தனியார் துறைகளில் உயர்நிலை பதவிகளில் பணிபுரிந்து வருவதாக நெகிழ்ச்சியுடன் தெரிவித்து ஒருவரை ஒருவர் கை கொடுத்து வாழ்த்துக்களை பரிமாறிக்கொண்டனர். பின்னர் முன்னாள் மாணவர்கள் ஆசிரியர் பெருமக்களை கௌரவிக்கும் வகையில் நினைவு பரிசுகளை வழங்கினர். மேலும் முன்னாள் மாணவர்கள் ஒன்றிணைந்து தங்கள் படித்த பள்ளிக்கு கழிவறை வசதி இல்லாததை அறிந்து சுமார் 1.30 லட்சம் மதிப்பீட்டில் கட்டி முடிக்கப்பட்டுள்ள புதிய கழிவறையை சில நாட்களில் திறப்பு விழா செய்து மாணவர்களின் பயன்பாட்டிற்கு கொண்டு வருவதாக மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொண்டனர். மயிலாடுதுறை மாவட்டத்தில் அரசால் தடை செய்யப்பட்ட கஞ்சா மற்றும் ஹான்ஸ், பான் மசாலா உள்ளிட்ட போதைப் பொருள் பயன்பாடு நாளுக்கு நாள் அதிகரித்துக் கொண்டு இருப்பதாக தொடர்ந்து குற்றச்சாட்டு எழுந்துள்ளது. இந்நிலையில் செம்பனார்கோவில் காவல் நிலைய எல்லைக்குட்பட்ட பகுதிகளில் உள்ள கடைகளில் வருவாய்த்துறை, உணவு பாதுகாப்புத்துறை, காவல்துறை, ஊராட்சி ஒன்றிய நிர்வாக அதிகாரிகள் ஒருங்கிணைந்து சோதனை நடத்தினர். அப்போது விளநகர் மெயின் ரோட்டில் உள்ள சுப்பிரமணியன் என்பவரது பெட்டிக்கடை, செம்பனார்கோவில் கீழமுக்குட்டு பகுதியில் ஆனந்தராஜ் என்பவருக்கு சொந்தமான வெற்றிலை மண்டி கடையில் அரசால் தடை செய்யப்பட்ட புகையிலை மற்றும் பான் மசாலா, ஹான்ஸ் உள்ளிட்ட 1900 பாக்கெட்டுகள் அதிகாரிகள் பறிமுதல் செய்தனர். இதையடுத்து 2 கடைகளுக்கும் சீல் வைத்து தலா 25,000 என ரூபாய் 50,000 அபராதம் விதித்தனர். மேலும் சுப்பிரமணியன் மற்றும் ஆனந்தராஜ் மீது செம்பனார்கோவில் காவல்துறையினர் வழக்கு பதிவு செய்து சிறையில் அடைத்தனர். கோவை அன்னபூரணா உணவக உரிமையாளரை மிரட்டி மன்னிப்பு கோர வைத்த செயலை கண்டித்தும், இப்படிப்பட்ட செயலை ஊக்கப்படுத்திய ஒன்றிய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமனை கண்டித்தும் கள்ளக்குறிச்சி கச்சேரி சாலையில் உள்ள அம்பேத்கர் சிலை முன்பாக விவசாயிகள் தொழிலாளர் கட்சியினர் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். தமிழ்நாடு கட்டுமான தொழிலாளர்கள் நல வாரிய தலைவர் பொன்குமார் ஆர்ப்பாட்டத்தை தொடங்கி வைத்து கண்டன உரையாற்றினார். இந்த ஆர்ப்பாட்டத்தில் தமிழ்நாடு கட்டுமான தொழிலாளர்கள் நல மத்திய சங்கத்தின் கள்ளக்குறிச்சி மாவட்ட தலைவர் வெங்கடேசன், கட்டுமான மனை தொழிலாளர் சங்க மாநில துணைத் தலைவர் சிவசக்தி மருதை உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். கடலூர் மேற்கு மாவட்டம் சேப்பாக்கம் அருகே சென்னை திருச்சி தேசிய நெடுஞ்சாலையில் நாகப்பட்டினத்திலிருந்து சிமெண்ட் சாம்பல் மற்றும் பல்கர் லாரி சென்னை நோக்கி சென்று கொண்டிருந்தது. அப்போது ஓட்டுநர் அருள்தாசன் கட்டுப்பாட்டை இழந்து தேசிய நெடுஞ்சாலை நடுவில் உள்ள கட்டையில் மோதி வலதுபுறம் கவிழ்ந்து விபத்துக்குள்ளானது. அப்போது சென்னையிலிருந்து புதுக்கோட்டை பகுதிக்கு கார்த்திக் என்பவர் ஓட்டி வந்த வேஸ்டேஜ் ஏற்றி வந்த லாரி பல்கர் லாரியின் மீது மோதி விபத்துக்குள்ளானது. மேலும் சென்னையிலிருந்து ராமேஸ்வரத்திற்கு சீனிவாசன், நரசிம்மன், ஸ்ருதி, ஜெயந்தி, வைஷ்ணவி ஆகியோர் சென்று கொண்டிருந்த கார் வேஸ்டேஜ் ஏற்றி சென்ற லாரியின் மீது மோதி விபத்துக்குள்ளானது. இந்நிலையில் ஆவட்டி அரசு பள்ளி விடுதியின் காப்பாளராக பணிபுரியும் திட்டக்குடி அழகுராஜா என்பவர் அவரது மனைவி மாலதி மற்றும் மகன் சித்தார்த் ஆகியோருடன் நல்லூர் திருமண நிகழ்வில் கலந்து கொண்டு மீண்டும் வீடு திரும்பியுள்ளனர். அப்போது விபத்துக்குள்ளான அதே காரின் மீது மோதி இவர்களும் விபத்தில் சிக்கியுள்ளனர். ஒரே நேரத்தில் விபத்துக்குள்ளான 4 வாகனத்தில் இருந்தும் அலாரம் சத்தம் கேட்டவுடன் அக்கம் பக்கத்தினர் ஓடி வந்து வேப்பூர் காவல்துறையினருக்கு தகவல் தெரிவித்துள்ளனர். இதையடுத்து காயமடைந்தவர்களை மீட்டு 4 ஆம்புலன்ஸ் மூலம் வேப்பூர் அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். மேலும் இவ்விபத்து குறித்து போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். சென்னை செங்குன்றம் அடுத்த சோழவரம் ஒன்றியத்துக்குட்பட்ட பாடியநல்லூர் பவானி நகர், நல்லூர் ஊராட்சி மற்றும் அலமாதை ஊராட்சி ஆகிய பகுதிகளில் திமுக பொது உறுப்பினர் கூட்டம் சோழவரம் தெற்கு ஒன்றிய செயலாளர் கருணாகரன் ஏற்பாட்டிலும் மாதவரம் சட்டமன்ற உறுப்பினர் சுதர்சனம் தலைமையில் நடைபெற்றது. இதில் வருகின்ற முப்பெரும் விழாவை சிறப்பாக கொண்டாட வேண்டும் எனவும் கழக தொண்டர்கள் ஒவ்வொரு வீட்டிலும் கழக கொடியேற்றி சிறப்பாக கொண்டாட வேண்டும் என மாதவரம் சட்டமன்ற உறுப்பினர் சுதர்சனம் கிளை செயலாளர்களுக்கு ஆலோசனை வழங்கினார். இதில் ஒன்றிய கவுன்சிலர் கீதா, அரசு ஊராட்சி மன்ற தலைவர் தமிழ்வாணன், மாணவரணி துணை அமைப்பாளர் மைக் டைசன், மாணவரணி அமைப்பாளர் அலி உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். சிவகங்கை பையூர் சமத்துவபுரம் பகுதியைச் சேர்ந்த கார்த்திக் சென்னையில் தனியார் ஐடி கம்பெனியில் பணி செய்து வருகிறார். இவர் தனது நண்பர்கள் 2 பேருடன் காளையார்கோவிலிருந்து சிவகங்கை நோக்கி சொகுசு காரில் சென்று கொண்டிருந்தார். கார் கொல்லங்குடி அருகே வந்தபோது எதிர்பாராத விதமாக பள்ளத்தில் கவிழ்ந்ததில் இருவரும் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்தனர். மேலும் இந்த காரில் பயணித்த அவர்களின் வளர்ப்பு நாயும் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்தது. இதுகுறித்து தகவல் அறிந்து சம்பவ இடத்திற்கு வந்த காளையார்கோவில் போலீசார் உயிரிழந்தவர்களின் உடலை மீட்டு பிரேத பரிசோதனைக்காக சிவகங்கை அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். மேலும் படுகாயமடைந்த லோகேஷ் என்பவர் மதுரை தனியார் மருத்துவமனையில் சிகிச்சைக்காக சேர்க்கப்பட்டுள்ளார். இந்த விபத்து குறித்து காளையார்கோவில் போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். தூத்துக்குடி மாவட்டம் ஆத்தூர் காவல் நிலையத்தில் உதவி ஆய்வாளராக சுந்தரம் என்பவர் பணிபுரிந்து வருகிறார். அதே காவல் நிலையத்தில் குணசுந்தர் என்பவர் காவலராக பணிபுரிந்து வருகிறார். இவர்கள் இருவரும் கடந்த சில நாட்களுக்கு முன்பு வாகன சோதனை என்ற பெயரில் ஆத்தூர் காவல் நிலைய எல்லையை தாண்டி வாகன சோதனையில் ஈடுபட்டதாக கூறப்படுகிறது. அப்போது காரில் வந்த ஒரு நபரிடம் இருந்து உரிய ஆவணங்கள் இல்லை என கூறி 9 லட்சம் ரூபாய் பணத்தை பறிமுதல் செய்து வைத்துக் கொண்டதாக கூறப்படுகிறது. இதையடுத்து ஏற்பட்ட புகாரை தொடர்ந்து காரில் வந்த நபரிடம் பணத்தை உதவி ஆய்வாளர் சுந்தரம் மற்றும் காவலர் குணசுந்தர் ஆகியோர் திரும்பி ஒப்படைத்ததாக கூறப்படுகிறது. மேலும் காவல் உதவி ஆய்வாளர் சுந்தரத்திற்கு குற்றவாளிகளுடன் தொடர்பு இருந்ததாக தெரியவந்தது. இதையடுத்து காவல் உதவி ஆய்வாளர் சுந்தரம் மற்றும் காவலர் குணசுந்தர் ஆகியோர் மீது வந்த புகாரை தொடர்ந்து விசாரணை நடத்திய மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் ஆல்பர்ட் ஜான் இருவரையும் பணியிடை நீக்கம் செய்து உத்தரவு பிறப்பித்தார். தூத்துக்குடி மாவட்டம் சாத்தான்குளம் அடுத்த நடுவக்குறிச்சி பகுதியைச் சேர்ந்தவர்கள் கங்காதரன் ராஜகணி தம்பதியினர். இவர்கள் திருவள்ளூர் மாவட்டம் திருமழிசையில் பகுதியில் குடும்பத்துடன் தங்கி மளிகை வியாபாரம் செய்து வருகின்றனர். இவர்களது மகன் ராஜேஷ் பொறியியல் பட்டம் பெற்று ஜப்பானில் தனியார் நிறுவனத்தில் கடந்த 4 ஆண்டுகளாக பணிபுரிந்து வருகிறார். இவரும் அதே நிறுவனத்தில் பணிபுரிந்து வந்த ஜப்பான் நாட்டை சேர்ந்த மியூகி என்ற பெண்ணும் கடந்த ஓராண்டாக காதலித்து வந்தனர். இந்நிலையில் பெற்றோர் ஆசியோடு தமிழ் கலாச்சாரம் மற்றும் இந்து முறைப்படி திருமழிசையில் அவர்களது திருமணம் நடைபெற்றது. இந்த திருமணத்தில் திருமழிசை, தூத்துக்குடி மற்றும் ஜப்பான் நாட்டை சேர்ந்தவர்கள் உட்பட உறவினர்கள் கலந்து கொண்டு மணமக்களை வாழ்த்தினர். இதில் ஜப்பான் நாட்டை சேர்ந்தவர் தமிழ் கலாச்சாரப்படி வேஷ்டி சேலை அணிந்து திருமணத்தில் கலந்து கொண்டது ஆச்சரியத்தை ஆழ்த்தியது. தென்காசி மாவட்டம் சங்கரன்கோவில் அருகில் உள்ள திருவேங்கடம் பகுதியில் உள்ள சின்னகலாம்பட்டி கிராமத்தை சேர்ந்த பாண்டீஸ்வரி சங்குப்பட்டி அருகே வேலைக்கு நடந்து சென்று கொண்டிருந்த போது சங்கரன் கோவிலை சேர்ந்த அவினாஷி, மாரிமுத்து, சபரிவாசன் ஆகிய 3 பேர் பெண்ணின் கழுத்தில் கிடந்த நகையை பறித்து சென்றனர். இதுகுறித்து பாண்டீஸ்வரி திருவேங்கடம் காவல் நிலையத்தில் புகார் அளித்துள்ளார். அதன் பேரில் 3 இளைஞர்களை கைது செய்த போலீசார் அவர்களிடம் இருந்த நகை மற்றும் மோட்டார் சைக்கிளை பறிமுதல் செய்தனர். மேலும் இதுகுறித்து திருவேங்கடம் போலீசார் வழக்கு பதிவு செய்து 3 இளைஞர்களை கைது செய்தனர். தேனி மாவட்டம் ஆண்டிப்பட்டி அருகே உள்ள அம்மச்சியாபுரம் கிராமத்தை சேர்ந்தவர்கள் அமுதன் சரவணகுமாரி தம்பதியினர். பொறியியல் பட்டதாரியான அமுதன் கடந்த 20 ஆண்டுகளுக்கு முன்பு அமைச்சியாபுரம் கிராமத்திலிருந்து அமெரிக்காவில் ஐடி துறையில் வேலை பெற்றுக்கொண்டு மனைவியுடன் அமெரிக்கா சென்றார். இவர்களது மூத்த மகனான தருண்ராஜ் பொறியியல் பட்டப்படிப்பை அமெரிக்காவில் முடித்து அங்கேயே ஐடி துறையில் சான் பிரான்சிஸ்கோ நகரில் பணிபுரிந்து வருகிறார். தான் பணிபுரியும் ஐடி துறையில் பணிபுரிந்த சீன நாட்டை பூர்வீகமாக கொண்ட சுனோஜு என்பவரை கடந்த சில ஆண்டுகளாக காதலித்து வந்துள்ளார். இந்நிலையில் பெற்றோர் ஆசியோடு இந்துக்களின் பாரம்பரிய முறைப்படி மணமகனின் சொந்த ஊரான தேனி மாவட்டம் அமைச்சியாபுரம் கிராமம் அருகே உள்ள ஆண்டிப்பட்டி காணாவிளக்கு பகுதியில் உள்ள தனியார் திருமண மண்டபத்தில் இவர்களுக்கு திருமணம் நடைபெற்றது. திருச்சி மாவட்டம் லால்குடி அருகே உள்ள கீழ பெருங்காலூரில் சங்கிலி கருப்பணசாமி கோவில் உள்ளது. இக்கோவிலில் உள்ள உண்டியலை முதியவர் ஒருவர் கோவிலில் இருந்த வேலை பயன்படுத்தி பூட்டை உடைத்து உண்டியலில் உள்ள பணத்தை திருட முயன்றுள்ளார். அப்போது அலாரம் அடிக்கவே பயந்து போன அந்த முதியவர் அங்கிருந்து தப்பி ஓடி சென்றுவிட்டார். இந்த சம்பவம் அங்கிருந்த சிசிடிவி கண்காணிப்பு கேமராவில் பதிவாகியிருந்தது. பின்னர் இதுகுறித்து தகவல் அறிந்த லால்குடி போலீசார் சம்பவ இடத்திற்கு சென்று சிசிடிவி கேமரா காட்சியின் அடிப்படையில் உண்டியல் திருட்டில் ஈடுபட முயன்ற முதியவரை தேடி வருகின்றனர்.